வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். சென்னை ஆலப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய ஐந்து நிலை ராஜகோபுரம் கட்டிட திருப்பணி தொடக்க விழா. சென்னை ஆலப்பாக்கம் கிராம தேவதை அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய ஐந்து நிலை ராஜகோபுரம் கட்டிட திருப்பணி தொடக்க விழா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை திருதியை திதியும் உத்திராட்டதி நட்சத்திரமும் சித்த யோகமும் வாஸ்து நன்னாளும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஏழு இருபத்தி மூணு மணிக்கு மேல் ஏழு ஐம்பத்தொன்பது மணிக்குள்ளாக நடைபெற்றது. கோபுரம் உயர குடி உயரும், குடி உயர ஊர் உயரும் என்ற வாக்குக்கு இணங்க கிராம காவல் தெய்வமாகிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய ஐந்து நிலை ராஜகோபுரம் அடிக்கல் நாட்டு பெருவிழாவில் ஐந்து நிலை ராஜகோபுர உபயதாரர்கள் ஆலப்பாக்கம் அனைத்து கோவில் அறங்காவலர் குழு துணைத் தலைவர் லயன் ஏ ஆர் டில்லிபாபு சுமதி குடும்பத்தினர் மற்றும் லயன் ஏ ஜி கிருஷ்ணகுமார் லாவண்யா குடும்பத்தினர் கலந்து கொண்டு ராஜகோபுரம் கட்டிட திருப்பணிக்கான அடிக்கல்லை நாட்டி கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தனர். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலப்பாக்கம் அனைத்து கோவில் அறங்காவலர் குழு மற்றும் ஆலப்பாக்கம் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
அனைத்து கோயில் அறங்காவலருடைய துணைத் தலைவர். ஆலப்பாக்கம் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் இது முந்நூறு ஆண்டுகளுமான பழமையான கிராம தேவதை. எங்களுடைய கிராம தேவதை கங்கையம்மனுக்கு கோயில் கட்டி, அதாவது கும் அதாவது கும்பாபிஷேகத்துக்கு முன் முன்பாக இப்போது ஐந்து நிலை ராஜகோபுரம் கட்டுவதற்காக இந்த அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. புதுப்பித்து இப்போது புதுசாக கட்டி இப்போது எல்லாம் பொன்னியம்மன், கங்கையம்மன், விநாயகர் ஆலயம், முருகர் ஆலயம் மற்றும் ஐந்து நிலை ராஜகோபுரம் மற்றும் நாகத்தம்மாள் போன்ற கோயில்களை நிறுவி அடுத்த ஆண்டு நாங்கள் வைகாசி மாதத்துக்கு முன்பாகவே இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி.